Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி அதிரசம். அதிரசத்திற்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இந்த காப்படி உலக்குக்கு ஒரு உலக்கு வந்து பச்சரிசி எடுத்து நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். அதற்கு முக்கால் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் நல்லா பொடிச்ச வெல்லமாக பொடிச்சு அளந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சம் சுக்குத்தூள். நான் இந்த தண்ணியை இருத்துட்டு நல்லா இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சு தண்ணி ஃபுல்லாக இருத்துடலாம். இதை ஃபுல்லாக நல்லா இருத்துட்டு தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறம் ஈர துணியில் போட்டு நம்ம உணர்த்தி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்திருக்கேன். இதில் இந்த அரிசியை கா இது பண்ணி கொஞ்சம் உணர்த்திடலாம். இப்படி போட்டு உணர்த்திடலாம். வெயிலில் காய வைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளேயேவும் இந்த வெள்ளை துணியில் ஃபுல்லாக தண்ணியை உறிஞ்சிரும். ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது, கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த இது காய போடும்போது நம்ம கையில் எவ்வளோ ஈரமாக இருக்குது பாருங்கள். காஞ்ச உடனே உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ ஈரப்பதம் இருக்கணும். அரிசி பாருங்கள் காஞ்சிருச்சு. கையில் வச்சா லேசாக ஒன்று ரெண்டு தான் ஒட்டுது பாருங்கள். இந்த அளவு ஈரம் இருந்தால் போதும். இப்போ நம்ம இதில் மிக்சியில் நல்லா திரிச்சிடலாம். நீங்கள் மிஷினில் கொடுத்து திரிக்கிறதா இருந்தாலும் திரிக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் போட்டு தான் திரிக்க போகிறேன். மிக்சியில் ஜாரில் ஒரு கால் பகுதி அளவாக போட்டு போட்டு திரிச்சுக்கோங்க. கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை மாவு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை திரிச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவு கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப நைஸாக திரிச்சிட வேண்டாம். நான் இப்போ இதில் அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்றேன்.
இதே மாதிரி மற்றதையும் திரிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா எல்லாத்தையும் திரிச்சிட்டு வந்துட்டாங்க. இது நல்லா இதை வந்து அமுக்கி விட்டுறலாம். அமுக்கிட்டு தட்டை போட்டு மூடி விட்டுறலாம். அப்போ தான் மேல் மாவு காயாமல் இருக்கும். இப்போ நம்ம வெள்ளை பாகு காய்ச்சிடலாம். அடுப்பில் சாஸ் பேன் வச்சுருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துட்றேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிடுறேன் இதில். நல்லா வெல்லம் கரையட்டும். கரைஞ்ச உடனே வடிகட்டிட்டு நம்ம இதே பாத்திரத்துலேயே நம்ம வந்து பதம் பார்த்துடலாம். நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ இது இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிட்டு திரும்பவும் இதே பாத்திரத்துலேயே சேர்த்துட்றேன். பாத்திரத்தை கழுவிட்டேன். அதே பாத்திரத்துலேயே வடிகட்டினதை ஊற்றிக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க பக்கத்தில். ஒன்றா சேர்ந்து வரல பாருங்கள். அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். நம்ம சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜிலேருந்து டக்குன்னு அடுத்த பதத்துக்கு போயிடும். நம்ம இப்போ பார்க்குறது வந்து தக்காளி பதம் உருட்டை வரணும்.
இப்போ ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். எடுக்க வரமாட்டேங்குது. அடுத்த இதுக்கு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் எல்லாமே கரைஞ்சிருச்சு பாருங்கள். ஊற்றி காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லா உருட்டை வருது பாருங்கள். இதுதான் தக்காளி பழம்பாங்க. இந்த தக்காளி பதத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், நான் இறக்கிட்டேன். இதில் இந்த சுக்குப்பொடி கொஞ்சம், ஏலக்காய் தூள் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாம். நல்லா வெள்ளை மாவு இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சமாக இருக்குது, இதையும் ஊற்றிடுறேன். நம்ம கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள்.
நல்லா கிளறியாச்சுங்க. இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நாளைக்கு நாளைக்கு அல்லது நாளை கழித்து ரெண்டு நாள் கழித்து நம்ம சுடும்போது கொஞ்சம் கட்டியாயிரும். நம்ம கையில் திரும்ப எடுக்கும்போது இலக்கம் கொடுத்துரும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே நல்லா மூடி வச்சிடலாங்க. ரெண்டு நாள் கழித்து பார்க்கலாம். மூடி வச்சு ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்க்கலாம். நல்லாயிருக்கு. நல்லா கைட்டு வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதை வந்து நம்ம தட்டி போட்டுக்கலாம். கையில் எண்ணெய் தடவிட்டு தட்டிக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த உருண்டையை வந்து இந்த மாதிரி தட்டு தட்டில் எண்ணெய் தடவிருக்கேன். கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி தட்டியிருக்கேன். இப்போ நம்ம வந்து எண்ணெய் காய வச்சு அதில் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காய வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த ஒரு சின்ன உருண்டையாக உருட்டி போட்டுக்கலாம். மிதமான சூடில் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் சூடானா சரியாக வரும். இதை போட்ட உடனே வெந்து அப்படியே மேலெழும்பி வரணும். எண்ணெய் வந்து மிதமான சூடில் இருக்குது. நம்ம இதை எடுத்து போட்டுடலாம்.
ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. அதுவே போட்ட உடனே வெந்த உடனே எந்திரிச்சு அப்படியே மேலே வந்துடும். நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். அதுவே அப்படியே வந்துருச்சு பாருங்க. இந்த பக்கம் ஒரு ஒரு நிமிஷம், அந்த பக்கம் ஒரு ஒரு நிமிஷம் போதுங்க. இப்போ எடுத்துடலாம். நம்ம இதில் ஓட்டை போடாமல் இருக்கிறதுனால லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். இன்னொன்று ஓட்டை போட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தட்டு இல்லை வாழை இலை இல்லை கண்ணாடி பேப்பர் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இதை வச்சு இப்படி தட்டிடுங்க. இந்த அதை விட கொஞ்சம் குண்டாக இருக்கணும், அதாவது திக்னஸ் அது கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இப்போ நடுவில் வந்து ஹோல் போட்டுடலாம். நம்ம இப்போ இதை எடுத்து அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். இதை அப்படியே பரட்டி விட்டேன் பாருங்கள்.
ரெண்டு பக்கமுமே நல்லா சிவப்பாயிடுச்சு. கலர் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம எடுத்துடலாம். இந்த கலர் டார்க்காக வரணுன்னா வெல்லத்தை பொறுத்து தான் அது வந்து மாறுபடும். இப்போ நம்ம இதுக்கு ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, இதை அப்படியே எடுத்துக்கலாம். அதான் இதுக்கும் அதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. ரெண்டுமே எடுத்தாச்சு பாருங்க. இதே மாதிரி மற்றதையும் போட்டுட்டு காமிக்கிறேன். நம்மளுடைய அதிரசம் பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா வந்து வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிறிஸ்மஸ்க்கு ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. நான் அடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சூடாக இருக்குது பாருங்கள். வெளியில் நல்ல கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.